City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
கருணை அடிப்படையில் வேலை வழங்குவது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை அமல்படுத்தாதது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் முதல் இதுவரை தலைமைச் செயலராக பதவி வகித்தவர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பதிவு செய்யும்படி நீதித்துறை பதிவாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பணியின் போது உயிரிழந்த அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குவது தொடர்பாக கால நிர்ணயம் செய்வது குறித்து ஆய்வு செய்ய குழு அமைக்க வேண்டும் எனவும், கருணை அடிப்படையில் வேலை கோருவோரின் மாநில அளவிலான பட்டியலை தயாரிக்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதா என மூன்று மாதங்களில் அறிக்கை அளிக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. கருணை அடிப்படையில் வேலை வழங்க கோரிய வழக்கு நீதிபதி பட்டு தேவானந்த் முன் விசாரணைக்கு வந்தபோது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது வழக்கு தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்த நீதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் எந்த குழுவும் அமைக்கப்படவில்லை, அறிக்கையும் தாக்கல் செய்யப்படவில்லை என கூறி தலைமைச் செயலரின் செயலுக்கு அதிருப்தி தெரிவித்தார். மாநில நிர்வாகத்தின் தலைமை பதவியை வகிக்கும் தலைமைச் செயலரே நீதிமன்ற உத்தரவுகளை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அதை அமல்படுத்தப்படவில்லை என்றால் அவருக்கு கீழ் பணியாற்றும் பிற அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்துவார்கள் என எதிர்பார்க்க முடியாது என தெரிவித்த நீதிபதி, அதிகாரிகளின் மெத்தன போக்கு இந்த வழக்கு மிகச்சிறந்த உதாரணம் எனவும், நீதி வேண்டி நீதிமன்றத்தை நாடும் பொதுமக்களை பற்றி அவர்கள் கவலை கொள்ளவில்லை எனவும் கண்டனம் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்கு பின் இதுவரை தமிழகத்தில் தலைமைச் செயலர்களாக பதவி வகித்தவர்களின் விவரங்களை பெற்று அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பதிவு செய்து இது சம்பந்தமாக ஜூன் இருபதாம் தேதிக்குள் விளக்கம் அளிக்கும்படி நோட்டீஸ் அனுப்ப நீதித்துறை பதிவாளருக்கு நீதிபதி பட்டு தேவானந்த் உத்தரவிட்டுள்ளார்.